ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட எட்டாவது நாள் பூஜை. இன்றைக்கி நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. காலையிலேயே வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி ஊதுபத்தி தான் பொருத்தினேன். பொருத்தி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம்னா அந்த வேண்டுதல் நிறைவேறணும், அந்த ஒரு குறிக்கோளோடே இருந்தோம்னாலே அதை வந்து நம்ம பூஜை செய்கிற அந்த நேரத்தில் நம்ம அதை வந்து நினச்சிட்டு நல்லபடியாக எனக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறின மாதிரி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னால கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா, இப்போ வந்து நடக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும், நடந்தே தீரும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பூவு நான் நேற்று பூவை எடுத்தது கட்டலை, அதனால் எல்லா பூவையும் ஒவ்வொரு பூவாக எடுத்து சாமிக்கு வச்சு விட்டேன். சாமிக்கு வச்சு விட்டு நேற்று வெள்ளிக்கிழமைனால பூவுலேயே வந்து நான் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணுறது எப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொந்த வீடு அமையணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, அந்த சிவபுரி முருகன் அண்டர்பதி குடியேற அந்த பாட்டை வந்து ரெகுலராக படிக்க படிக்க முருகனோட அருளால் எல்லாருமே சொந்த வீடு வாங்கி நல்லபடியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் அந்த அண்டர்பதி குடியேற அந்த பாட்டு நீங்கள் போட்டிங்கனாங்களே யூடியூப்லலாம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா குட்டி பாப்பா எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு சீக்கிரமே இந்த குட்டி பாப்பா பாருங்கள், குட்டி பாப்பா எந்திரிச்சு ஒரே சேட்டை தான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சாமி கும்பிடுங்க பாப்பாவை, சாமி கும்பிடு சாமி கும்பிடுன்னு சொன்னால் குபேரரை பார்த்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொன்னால் சாமி கும்பிட ஆரம்பிப்பாங்க. அதான் காலையில் எந்திரிச்சு பாருங்கள் சாமி கும்பிட்றதுக்கு சொல்கிறதுக்கு எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்ட்டு சாமி கும்பிட்றாங்களாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூஜையை செஞ்சு சாமி கும்பிடலாம். கடவுளுக்கு நன்றி. Thank you viewers, thank you subscriber. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.